அன்னை தமிழ் பேசும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். மீண்டும் Uzhavanae Ulagam வலையொலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வாங்க, நாம இன்றைக்கு மற்றும் ஒரு நல்லதொரு விற்பனை தகவலை பற்றி பார்க்கலாம். விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மேல்மருவத்தூருக்கு அருகில் அந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுகால மணிமங்கலம் என்ற பகுதியில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. மேல்மருவத்தூர் ராமாபுரம் பேருந்து நிலையத்திலிருந்து சரியாக ஏழு கிலோமீட்டர் தொலைவில் அந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. மேல்மருவத்தூர்லேருந்து தோராயமாக ஒரு பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த காணொலியினை தவிர்க்காமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அப்போ தான் நீங்கள் நிலத்தினை பற்றிய முழுமையான தகவல்கள் மற்றும் நிலத்தின் அமைப்பினை நீங்கள் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். இந்த மாதிரி விற்பனை தகவல்கள் நம்ம வலையொலியில் பதிவிடுவதற்கு முன்பாகவே சொத்திற்கான அமைவிடம் மற்றும் தொடர்பு அலைபேசி எண் போன்றவற்றை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம வலையொலியில் உறுப்பினராக இணைந்து கொள்ளுங்கள். விற்பனைக்கு வந்திருக்கிற நிலம் வந்து பார்த்தீங்கன்னா புஞ்சை நிலம், செம்மண் நிலம். இந்த நிலத்தில் கிணறு, இலவச மின்சார இணைப்பு வசதி போன்ற எந்த ஒரு வசதியும் இல்லை. பிளேன் land. ஆனால் இந்த இடத்தை சுற்றிலும் விவசாய நிலங்கள் வந்து அமைந்துள்ளது. இந்த இடத்திற்கு முன்னாடி ஆறு ஏக்கரில் மாந்தோப்பு அமைஞ்சிருக்கு. வலதுபுறத்தில் செம்மரத்தோப்பு அமைஞ்சிருக்கு. இடதுபுறம் வயல்வெளிகள் அமைஞ்சிருக்கு. அதில் வந்து நெல் பயிரிட்டு இருக்கிறாங்க. இந்த காணொளி பற்றிய உங்களுடைய கேள்விகள், கருத்துக்களை பதிவிடுங்கள். உங்கள் கேள்விகள் மற்றும் கருத்துக்களுக்கு நான் பதிலளிக்கிறேன். இந்த காணொளி பிடிச்சிருந்தா காணொளிக்கு கீழே உள்ள விருப்ப பொத்தானை அழுத்தி உங்கள் விருப்பங்களை அளியுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். தார் சாலை முகப்பிலேயே இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. தார் சாலை முகப்பு வந்து இரநூத்தி இருபது அடி இருக்குன்னு சொல்கிறாங்க. ஒரே ஒரு உரிமையாளர். ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு, பண்ணைகள் அமைப்பதற்கு, தொழில் சம்பந்தமான பயன்பாட்டிற்கு என அனைத்து வகையான பயன்பாட்டிற்கும் இந்த இடம் மிகவும் பொருத்தமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. இதே போன்று விற்பனை அல்லது குத்தகைக்குள்ள உங்களது எந்த ஒரு சொத்தினையும் நமது சேனலில் பதிவிடுவதற்கு எட்டு இரண்டு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு நான்கு ஏழு ஐந்து எட்டு ஏழு என்ற அலைபேசி எண்ணில் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த மாதிரி அருமையான சொத்து விற்பனை அல்லது குத்தகை தகவல்கள் தவறாமல் உங்களுக்கு கிடைக்கணும்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பொத்தானை அழுத்தி நம்ம வலையொலியினை பதிவு செய்து வைத்துக் கொள்ளுங்கள். கூடவே அந்த மணி பொத்தானையும் அழுத்துங்கள். விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலத்தோட மொத்த பரப்பளவு ரெண்டு ஏக்கர் எழுபத்தேழு சென்ட். இந்த நிலத்தின் விலை வந்து ஒரு சென்ட் இருபத்தி மூன்றாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. அதாவது ஒரு ஏக்கர் இருபத்தி மூன்று லட்சம் சொல்கிறாங்க. இந்த விலை வந்து இறுதியான விலையில் பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. நீங்கள் நிலத்தினை நேரில் பார்வையிட்டு நிலம் பிடிச்சிருந்தா விலை விவரங்களை நேரடியாக பேசிக்கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த நிலத்தினை பற்றி மேலும் கூடுதல் தகவலுக்கு இந்த நிலத்திற்கான தொடர்பு அலைபேசி எண் வந்து திரையில் இடதுகை பக்கம் மற்றும் காணொலியின் விளக்க உரையிலும் கொடுத்திருக்கிறோம். மேலும் விவரங்களுக்கு நீங்கள் அந்த அலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். நீங்கள் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுகால மேல்மருவத்தூருக்கு அருகில் ஒரு செம்மண் நிலம் சாலை முகப்பில் வாங்குறதுக்கு பார்க்குறீங்க அப்படின்னா இந்த இடம் உங்களுக்கு ஒரு பொருத்தமான இடமாக இருக்கலாம். மீண்டும் நல்லதொரு சொத்து விற்பனை தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளத்துடன். நன்றி, வணக்கம்.